ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வயதாக வயதாக அமைதியை தேடி தேடி அலையிறோம். ஆனால் நிறைய பேச ஆரம்பித்து விடுகிறோம். எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. வயதாகும்போது அதிகம் பேசுவது நல்லதா அல்லது கெட்டதா? அதை பற்றி தேடி படித்ததில் இந்த பதிவு உங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றேன். வயதானவர்கள் அதிகம் பேசினால் கிண்டல் செய்யப்படுவார்கள். ஆனால் மருத்துவர்கள் அதை ஒரு வரமாக பார்க்கிறார்கள். ஓய்வு பெற்றவர்கள், மூத்த குடிமக்கள் அதிகம் பேச வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். ஏனெனில் தற்போது நினைவாற்றல் இழப்பை தடுக்க வழி இல்லை. அதிகம் பேசுவதுதான் ஒரே வழி. மூத்த குடிமக்கள் அதிகம் பேசுவதால் குறைந்தது மூன்று நன்மைகள் உள்ளன. முதல் நன்மை, பேசுவது மூளையை செயல்படுத்துகிறது. ஏனெனில் மொழியும் எண்ணங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்கின்றன. குறிப்பாக விரைவாக பேசும்போது இது இயல்பாகவே சிந்தனையை விரைவுபடுத்துகிறது மற்றும் நினைவகத்தை மேம்படுத்துகிறது. பேசாத மூத்த குடிமக்களுக்கு ஞாபக மறதி ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இரண்டாவது நன்மை, அதிகமாக பேசுவது மன அழுத்தத்தை குறைக்கிறது, மனநோயை தடுக்கிறது. பெரும்பாலும் எதையும் பேசாமல் இதயத்தில் எல்லாவற்றையும் வைத்துக்கொள்வது மூச்சு திணறல் மற்றும் அசௌகரியமாக உணர்கிறது. எனவே பெரியவர்கள் அதிகம் பேசுவது நன்மையே. மூன்றாவது நன்மை, பேச்சு முகத்தின் சுறுசுறுப்பான தசைகளுக்கு பயிற்சி அளிக்கிறது, தொண்டைக்கு பயிற்சி அளிக்கிறது, நுரையீரலின் திறனை அதிகரிக்கிறது, கண்கள் மற்றும் காதுகளை சேதப்படுத்தும் தலைச்சுற்றல் மற்றும் காது கேளாமை போன்ற மறைந்திருக்கும் ஆபத்துக்களை குறைக்கிறது. சுருக்கமாக சொன்னால், ஓய்வு பெற்றவர், அதாவது மூத்த குடிமகன், அல்சைமர் நோயை தடுப்பதற்கான ஒரே வழி உங்களால் முடிந்தவரை பலருடன் பேசுவதும் சுறுசுறுப்பாக பழகுவதும் தான். இதற்கு வேறு பரிகாரம் இல்லை. ஸோ அடுத்த முறை வயதானவர்கள் யாராவது அதிகம் பேசினாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து கிண்டல் பண்ணாதீங்க. நமக்காக வாழ்ந்தவர்களுக்காக நாம் செய்யக்கூடியது ஒன்று தான், அவங்க பேசுவதை காது கொடுத்து கேட்பது, மனம் விட்டு பேசுவது. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.